வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். காதல் மனைவியை அடித்து கொலை செய்த கணவர் கைது, சந்தேகத்தால் விபரீதம். குடிமைப் பொருள் அலுவலகத்தில் அமைச்சர் திடீர் ஆய்வு. லஞ்சம் வாங்கினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை. கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி, ஏராளமான மாணவர்கள் பங்கேற்பு. ஆசிரியர்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்ற வேண்டும், சபாநாயகர் செல்வம் வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். சந்தேகம் காரணமாக காதல் மனைவியை அடித்து கொலை செய்த கணவரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுவை வம்பாக்கீரப்பாளையம் திப்புராயப்பேட்டையை சேர்ந்தவர் பிரதீப். 27 வயதான இவர் போட்டோகிராஃபராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி அபூர்வா. கடந்த 20ஆம் தேதி இருவரும் சின்ன சுப்பராய பிள்ளை வீதியில் உள்ள ஒரு கெஸ்ட் ஹவுஸில் அறை எடுத்து தங்கியுள்ளனர். நள்ளிரவில் பிரதீப் தனது மனைவியை தோளில் சுமந்தபடி படிக்கட்டில் இறங்கி வந்துள்ளார். இது குறித்து ஹோட்டல் ஊழியர்கள் கேட்டபோது தவறி கீழே விழுந்து விட்டதாக தெரிவித்துள்ளார். அபூர்வாவை அவர் ஹோட்டல் ஊழியர்கள் உதவியுடன் புதுவை அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இது குறித்து பெரியகடை போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து பிரதீப்பை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இது குறித்து பிரதீப்பிடம் போலீசார் விசாரித்த போது பிரதீப் அபூர்வாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டதாகவும், ஆனால் அபூர்வா வேறொருவருடன் பேசுவதாக தனக்கு சந்தேகம் ஏற்பட்டதால் சம்பவத்தன்று இது குறித்து அபூர்வாவிடம் கேட்டபோது இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டு அது கைகலப்பாக மாறி அபூர்வாவை தான் அடித்ததாகவும் இதில் அபூர்வா மயங்கி விழுந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அபூர்வா சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் உயிரிழந்தார். இதனையடுத்து பிரதீப் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. புதுவை குடிமைப்பொருள் அலுவலகத்தில் துறை அமைச்சர் திருமுருகன் இன்று திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது லஞ்சம் வாங்கிக் கொண்டு ரேஷன் கார்டுகளை கொடுத்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்தார். புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறை மூலம் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிற ரேஷன் அட்டைகள் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள சிவப்பு நிற ரேஷன் அட்டையை பெற 10,000 ரூபாய் வரை லஞ்சம் கேட்பதாக நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் சட்டமன்ற உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். இந்நிலையில் இன்று குடிமைப் பொருள் வழங்கல் துறை அலுவலகத்தில் துறை அமைச்சர் திருமுருகன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது ஊழியர்களின் வருகை பதிவு, நிலுவையில் வழங்கப்படாமல் உள்ள ரேஷன் அட்டைதாரர்களின் விவரங்கள் உள்ளிட்டவற்றை அதிகாரிகளிடம் அவர் கேட்டறிந்தார். மேலும் இடைத்தரகர்கள் மூலம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு ரேஷன் அட்டை வழங்கினால் அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்தார்.
கலைஞர் நூற்றாண்டு விழா பேச்சு போட்டியில் ஏராளமான மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு 100 இளம் பேச்சாளர்களை தேர்வு செய்யும் பொருட்டு திமுக தலைவரும் தமிழ்நாடு முதல்வருமான ஸ்டாலின் அறிவுறுத்தலின் பேரில் திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மாவட்டம் தோறும் கல்லூரி மாணவர்களுக்கிடையிலான பேச்சு போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநில திமுக இளைஞரணி சார்பில் கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி புசி வீதியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் வரவேற்புரையாற்றினார். மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமை தாங்கி போட்டியை துவக்கி வைத்தார். மாநில அவைத்தலைவர் SP Sivakumar, துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி MLA, பொருளாளர் செந்தில்குமார் MLA ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் 300க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவியர் கலந்து கொண்டு அவர்களுக்கு வழங்கப்பட்ட தலைப்புகளில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர்.
பெண்களுக்கு உரிமை என்பதையும் பெண் உரிமையை பற்றி பேச்சு வழக்கில் மட்டுமே இருந்த காலகட்டத்தில் தனது தொலைநோக்கு பார்வையின் மூலம் பெண்ணுக்கு சொத்தில் சம உரிமை, பெண் கல்விக்கு நிதி உதவி போன்ற திட்டங்களை தீட்டினார். அது மட்டுமல்ல, ஆணும்
சொல்லும் பொருளும் சொல்லுகின்ற பாங்கும் சுவைப்பட அமைந்துள்ளதா என பல்லா.
ஆசிரியர்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்ற வேண்டும் என்று சபாநாயகர் செல்வம் அறிவுறுத்தியுள்ளார். மணவெளி சட்டமன்ற தொகுதி அபிஷேகப்பாக்கம் பகுதியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளி வளாகத்தில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்நோக்கு மேடை அமைக்கப்பட்டுள்ளது. அதன் திறப்பு விழா இன்று காலை நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த பல்நோக்கு மேடையை திறந்து வைத்து பள்ளியின் உபயோகத்திற்கு அர்ப்பணித்தார். பின்னர் மாணவர்களுக்காக அமைக்கப்பட்டுள்ள நூலகத்தையும் அவர் திறந்து வைத்தார். அப்போது நூலகத்தில் படித்துக் கொண்டிருந்த குழந்தைகளுடன் கலந்துரையாடினார். விழாவில் சபாநாயகர் செல்வம் பேசுகையில், புதுச்சேரி பள்ளிக்கல்வித்துறை மூலம் கல்வியின் தரத்தை உயர்த்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் இந்த பள்ளி விரைவில் சீரமைக்கப்படும் என்றார். கல்வி தரத்தில் நம் புதுச்சேரி மாநிலம் முன்னணியில் உள்ளதாக பெருமிதத்துடன் தெரிவித்த அவர், மாணவர்களின் கல்வித்தரத்தை உயர்த்த ஆசிரியர்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பள்ளி துணை ஆய்வாளர் லிங்கசாமி, தலைமை ஆசிரியர் பழனி, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
நாளை நடைபெறவிருந்த போராட்டம் 15 நாட்கள் தள்ளி வைக்கப்படுவதாக அங்கன்வாடி ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கத்தினர் மாத இறுதி நாளில் ஊதியம் வழங்க வேண்டும், 7வது ஊதிய குழுவின் பரிந்துரைகளை அமல்படுத்த வேண்டும், நிலுவையில் உள்ள போனஸ் மற்றும் பஞ்சப்படிகள் போன்றவற்றை காலத்தோடு வழங்க வேண்டும், 6வது ஊதியக்குழு பரிந்துரைப்படி அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு 50% நிலுவை ஊதியம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சங்க மாநில நிர்வாக குழு கூட்டம் கடந்த 15ஆம் தேதி நடைபெற்றுள்ளது. இந்த கூட்டத்தின் இறுதியில் நாளை 19ஆம் தேதி மாலை 4 மணிக்கு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குநர் அலுவலகம் முன்பு எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே கடந்த 19ஆம் தேதி நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தின் முதல்வரிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தையில் அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கம் முன்வைத்துள்ள கோரிக்கைகள் மீது தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முடிவு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கன்வாடி ஊழியர்கள் நாளை நடைபெற இருந்த முற்றுகை போராட்டத்தை 15 நாட்கள் தள்ளி வைப்பது என்று முடிவு செய்துள்ளனர். இந்த தகவலை சங்கத்தின் தலைவர் ராஜலட்சுமி, செயலாளர் தமிழரசி, பொருளாளர் செல்வராணி, அமைப்பு செயலாளர் சந்தியா, லலிதா ஆகியோர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர். தொழில் முனைவோர்களை ஒன்றிணைக்கும் கூட்டத்தில் நடிகர் பாக்யராஜ் கலந்து கொண்டார். தொழில் முனைவர்களை ஒன்றிணைக்கும் நிகழ்ச்சியை புதுச்சேரியில் இயங்கி வரும் புசியன் கிளப் அண்ணா சாலையில் உள்ள ரெசிடென்சி டவரில் விமர்சையாக கொண்டாடியதா. திரைப்பட இயக்குனரும் நடிகருமான பாக்யராஜ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். முன்னதாக புசி ஹேண்ட் கிளப்பின் இயக்குனர் ஆனந்தி நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் பல முன்னணி நிறுவன தொழிலதிபர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புசியன் கிளப் உறுப்பினர்கள் மற்றும் வாஸ்து நிறுவன அலுவலர்கள் செய்திருந்தனர். அன்னை தெரேசா பிறந்த நாளையொட்டி அரசு சார்பில் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பாரத ரத்னா அன்னை தெரேசாவின் பிறந்த நாள் இன்று புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாய் சரவணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பாதிரியார்கள் மற்றும் கன்னியாஸ்திரிகள் தெரேசாவின் சிலைக்கு மாலை அணிவித்தனர்.
கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தை கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வெளி மாநிலத்திலிருந்து புதுச்சேரிக்கு வருகை தரும் அனைவருக்கும் உயிர் மற்றும் உடைமைகளுக்கு உரிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். சிதம்பரம் பழங்குடி வெள்ளிமலையில் படுகொலைக்கு உரிய நீதியும் இழப்பீடும் கிடைத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பழங்குடியின விடுதலை இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சுதேசி மில் அருகில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில செயலாளர் ஏகாம்பரம் தலைமை தாங்கினார். கபிலன், ஏகவல்லி, முபாரக், அன்பரசன், அகன், திருவரசன், திருமாறன், காளி, இன்பத்தமிழன், அலெக்சாண்டர், தமிழாளன், ஆற்றலரசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பாவாணன் கருத்துரை வழங்கினார். இருளர் பாதுகாப்பு சங்கம் பிரபா கல்விமணி, நீதிக்கான தலித் பழங்குடி கூட்டமைப்பு ரமேஷ்நாதன், திராவிடர் விடுதலை கழக லோகு ஐயப்பன், மாநில தேர்தல் பணிக்குழு வள்ளுவன், பழங்குடி மக்கள் கூட்டமைப்பு புருஷோத்தமன், தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்க பிரகாஷ், மனித உரிமைகள் முருகானந்தம், தலித் மற்றும் பழங்குடியின கூட்டமைப்பு ராமசாமி, பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் தீனா உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். அகில இந்திய சமூக நல அமைப்பு சார்பில் சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் 1999ஆம் ஆண்டு அகில இந்திய சமூக நல அமைப்பு தொடங்கப்பட்டது. இந்த அமைப்பால் பல்வேறு சமூக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த அமைப்பின் வெள்ளி விழா ஆண்டு விழா சித்தன்குடியில் உள்ள ஜெயராம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இயக்குனர் பாக்யராஜ் கலந்து கொண்டு வெள்ளி விழா மலரை வெளியிட்டார். தொடர்ந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த பல்துறை அறிஞர்களை கண்டறிந்து வாழ்த்து மடல்களையும் 8 பேருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதுகளும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பாக்யராஜ் சமூக நல அமைப்பு குறித்து தெரிவித்ததோடு அரசியல் குறித்து பதிலளிக்க மறுத்துவிட்டார். நிகழ்ச்சியில் இயக்குனர் நடிகருமான பாண்டியராஜன், இலங்கை வானொலி புகழ் PH Shahul Hameed ஆகியோர் பங்கேற்றனர்.
எவ்வளோ விஷயங்கள் பண்ணிருக்காங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது வெள்ளி விழா 25 ஆண்டுகள், அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது இப்போ வேண்டாங்க, இப்போ பாலிடிக்ஸ் இப்போ வேண்டாம்.
அரசு பள்ளி மாணவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் நேரு மழை அங்கியை வழங்கினார். புதுவை உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட நீடராஜ பையர் வீதியில் அமைந்துள்ள சவரிராயலு நாயக்கர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் புதுச்சேரி அரசு கல்வித்துறை மூலம் மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி மற்றும் மழை அங்கி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழி குழு தலைவருமான நேரு என்கிற குப்புசாமி 10ஆம் வகுப்பு பயிலும் 70 மாணவிகளுக்கு மழை அங்கிகள் மற்றும் மிதிவண்டிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி அரசு கல்வித்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் சவரிராயலு நாயக்கர் அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் இந்திரகுமாரி, பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
புதுவை சின்னாத்தா பள்ளியில் நடைபெற்ற ஐம்பெரும் விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டார். புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் உள்ள சின்னாத்தா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இலவச மடிக்கணினி மற்றும் மழையங்கி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவிகளுக்கு மடிக்கணினி மற்றும் மிதிவண்டி ஆகியவற்றை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சின்னாத்தாவின் வண்ண நிழல் படத்தை திறந்து வைத்து விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார் மற்றும் நாட்டு நலப்பணி திட்ட மாணவிகளுக்கு அங்கிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். சின்னாத்தாவின் மகன் பாலசுப்பிரமணியன் சிறப்பு அழைப்பாளராக இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். பள்ளி முதல்வர் சாய் வர்கீஸ் தலைமை தாங்கிய விழாவில் பொறுப்பாசிரியர் தனலட்சுமி வரவேற்புரையாற்றினார். தலைமை ஆசிரியர் இக்னேஷியஸ் மேரி சமீனா முன்னிலை வகித்தார். ஆசிரியர்கள் அருள்மொழி, துர்காதேவி, பாரதி பாலா உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். விழாவில் இசைக்கூடம் திறந்து வைக்கப்பட்டது. மணக்குள விநாயகர் கோவிலில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை மணக்குள விநாயகர் கோவிலில் பிரம்மோற்சவ விழா ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக 64வது ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 9ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜை மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினந்தோறும் மணக்குள விநாயகர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். மேலும் இரவு நேரங்களில் வீதி உலா நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் விநாயகருக்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட விநாயகர் ஊஞ்சலில் வைக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர்.
மிகுந்த நமக்கு அறிவு, திறமை, பொருள் வழங்கி வாரி தரும் இந்த கலை மிகுந்த அற்புதமானது. இன்றைய இரவு மிகவும் மகத்தானது என ஸ்ரீ மலர்க்கும் இங்கு பணி.
பழங்குடியினர் சமூக சீர்திருத்த சங்க ஆண்டு விழாவில் ஏராளமானோர் பங்கேற்றனர். புதுச்சேரி பழங்குடியினர் காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்கம் சார்பில் 10ஆம் ஆண்டு பொதுக்குழு நிர்வாகிகளை தேர்வு செய்வதற்கான கூட்டம் முத்திரையப்பாளையம் கல்கி கோவில் சோழன் நகர் அருகே உள்ள மதுரை வீரன் ஆலயத்தில் நடைபெற்றது. மாநில மக்கள் கூட்டமைப்பின் தலைவர் ராம்குமார் மற்றும் தமிழ்நாடு முதன்மை செயலாளர் மனோகரன் ஆகியோர் தலைமை தாங்கினர். புதுச்சேரி பழங்குடியினர் காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்க தலைவர் சுரேஷ், சங்க நிர்வாகிகள் இதில் முன்னிலை வகித்தனர். புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் கிராம பகுதியில் உள்ள காட்டுநாயக்கன் பழங்குடி சமூக மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் புதுச்சேரியில் உள்ள காட்டுநாயக்கன் சமூக மக்களை ST பட்டியலில் சேர்க்க மத்திய அரசு, புதுச்சேரி அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 6695 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 53,560 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 900 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். காதல் மனைவியை அடித்து கொலை செய்த கணவர் கைது, சந்தேகத்தால் விபரீதம். குடிமைப் பொருள் அலுவலகத்தில் அமைச்சர் திடீர் ஆய்வு. லஞ்சம் வாங்கினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை. கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி, ஏராளமான மாணவர்கள் பங்கேற்பு. ஆசிரியர்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்ற வேண்டும், சபாநாயகர் செல்வம் வலியுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.